Doctor Naveen Balaji அவர்களின் மருத்துவ அதிசயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Herbocare Hospitals என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்றவர்களின் அனுபவங்களை தெரிந்து கொள்ள பெல் பட்டனை click செய்யவும். Herbocare Hospitals.
ஏழு எட்டு வருஷமாக இருக்குது. சுகர் இருந்தது சுகர் இருந்தது பிபி இருந்தது, கொழுப்பு இருந்தது, கண்ணு தெரியாது கண்ணு தெரியாது மோஷன் சரியாக வராது, மோஷன் போனால் பிளட்டு வரும், துடிப்பார். பத்து நாளைக்கு ஒரு முறை தான் வரும், அதை பார்க்கவே முடியாது நம்மளால். யூரியனை முக்கி தான் போவார், கொஞ்சம் கொஞ்சம் சொட்டு சொட்டாக தான் வரும். எவ்வளோ தண்ணி குடித்தாலும் எவ்வளோ இது பண்ணாலும் வரவே வராது, அவ்வளோ கஷ்டப்படும். இந்த கை கால் வேதனை விட அந்த வேதனை தான் என்னால் பார்க்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். துடிப்பார், அப்படியே பிளட்டு தான் வரும், மோஷன் வரவே வராது. அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கண் அடிக்கடிக்கு தெரியாமல் போயிடும். கை கால் இந்த ஒன்றரை வருஷமாக போனதுனால தான் எல்லாம் எத்தனை டாக்டர் எவ்வளோ ஹாஸ்பிட்டல் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ஒன்றரை வருஷமாக நாங்கள் போராடி எங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் நாங்கள் செலவு பண்ணி அழிச்சது தான் மிச்சம். கடைசியில் நாங்கள் தான் போனோம். எங்களோட சூழ்நிலை போய் அங்கே போய் கேட்டு ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க. அங்கேயே மூணாயிரம் ரூபாய் கட்டணும். அதுக்கும் ஒரு கஷ்டம் தான். அங்கேயும் கட்டி நாங்கள் எடுத்து பார்த்து கடைசியில் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எல்லா இடம் பார்த்து எல்லாம் ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. ஜிஹெச்சில் பார்த்து ஒன்றும் பண்ண முடியாதுமா சார், ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் பண்ணி ஏதாவது பண்ணுங்க சார், இவர் தான் சார் எங்கள் குடும்பத்துக்கு அப்படின்னு சொன்னோம். இல்லைம்மா, ஒரு பக்கம் அப்படியே செத்து போச்சு, அது ஒன்றும் பண்ண முடியாது, அது மண்டை ஓடுமா, அது ஆப்ரேஷன் பண்ண ஒரு ஓடை ஒடிச்சு எப்படி இருக்க, உடைச்சா எப்படி இருக்கும், சுக்குல் சுக்கலாக ஆகும், அது ஒன்றும் பண்ண முடியாதுமான்னு சொல்லிட்டாங்க. வேற வழி இல்லை, அது நரம்பு சம்மந்தப்பட்டது, எந்த மாத்திரை மருந்தும் கொடுக்கல, அவ்வளோதான் நம்ம லைஃப் அவ்வளோதான் அப்படின்னு வீட்டில் வந்து ஓன்னு அழுதாரு. சுகருக்கு, பிபிக்கு, இந்த கண் ப கொலஸ்ட்ராலுக்கு எவ்வளோ மாத்திரை, ஆறுநூறு எழுநூறு கிட்ட மாதம் மாதம் சாப்பிடுவார். பிரயோஜனம் இல்லை, யூரின் வராது, மோஷன் வராது, பிளட்டு தான் வரும். அவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தார் இவர். ஆனால் இவர் என்னவோ தெரியல, எப்போவுமே நாங்கள் கிறிஸ்டின் தான், எப்போவுமே இந்த இந்த கிறிஸ்டின் சேனல் தான் பார்ப்பார். ஆனால் சாரை பார்த்துருக்கார் போல இருக்கு டிவியில். அதை பார்த்துட்டு நம்ம இங்கே போகலாம், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நம்ம போகலாம், நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், இல்லை நிறைய காசு கேட்பாங்க அப்படிலாம் சொன்னேன் நான். இல்லை சார்கிட்ட சொன்னால் ஃப்ரீயாக பார்ப்பாங்க, நம்ம ஒரு தடவை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். சரின்னு வந்தோம். ஆனால் எங்கள் சூழ்நிலையெல்லாம் நாங்கள் சொன்னோம் டாக்டர்கிட்ட. ஆனால் இது வரைக்கும் நாங்கள் நாலு மாதமாக ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டு தான் பார்க்குறாரு டாக்டர், ஃப்ரீயாக தான் பார்க்குறாரு.
ஆ பத்து காசு வாங்கலைங்க. இந்த நாலு மாசத்துல ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் அவ்வளோ ஒரு குணம் வே- வியாதி நல்லா இருக்குதுங்க. தயவு செய்துங்க, அவர் டாக்டர் இல்லைங்க, நான் கும்பிட்ற ஏசப்பா தாங்க அவர். உண்மையில அவர் ஏசப்பா தாங்க. நான் பார்த்தது இல்லைங்க இந்த மாதிரி. அந்த மோஷனுக்கு கருவிலாம் எவ்வளோ அழகாக நான் பார்த்ததே இல்லை என் வாழ்க்கையில். அந்த கருவியில் எவ்வளோ அழகாக தயாரிச்சுக்கிறாரு. அந்த மோஷன் வரலன்னா கூட அது ட்ரை பண்ண உடனே வந்துடும் அவருக்கு. அவ்வளோ ஒரு கஷ்டம், ஈஸியாக இருக்கு. எனக்கு தொல்லையே இல்லை. அவராக போகிறாரு, அவரே வராரு. இதுக்கு முன்னாடிலாம் என்னை எழுப்புவார், நைட்டெல்லாம் எழுப்புவார், நடக்க முடியாது. இப்போ பாருங்களேன், ஸ்டிக் இல்லாமல் வராரு. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அவங்க சொல்கிற வார்த்தையெல்லாம் கேட்டு. சார் ரொம்ப நல்லா இருக்கணுங்க. அவர் தெய்வம் தாங்க. ஒரு அம்மா கூட பக்கத்தில் சொ வந்துடுச்சு பார், தெய்வம் வந்துடுச்சு, தெய்வம் வந்துடுச்சுன்னு சொல்லுவாங்க ஒரு அம்மா. உண்மையில அவர் தெய்வம் தாங்க. இங்கெல்லாம் உண்மை தெய்வம் தான். நான் கும்பிட்ற ஏசப்பா தான் அவர். டாக்டரும் நல்லா இருக்குனாங்க. ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள்.
Herbocare Hospitals.